Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம் ரொம்பவே உடம்புக்கு ஆரோக்கியமான சத்து லட்டு எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம கருப்பு உளுந்து, பார்லி, அப்புறமா எள்ளு எல்லாமே போட்டு பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரை எல்லாருமே சாப்பிடலாம். முக்கியமாக இதில் நம்ம சுகர் வந்து ஆட் பண்ணவே இல்லை. ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஹெல்த்தியான பொருட்களை வச்சு தான் பண்ணியிருக்கோம். அதனால வளர்கிற குழந்தைங்க, அப்புறமா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடிய லேடிஸ் எல்லாருமே சாப்பிடலாம். முதுகுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சரி வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்காக ஒரு கடாய் எடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து சரியாக முக்கால் கப் அளவுக்கு நான் வந்து உளுந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். நல்லா வந்து இந்த உளுந்தோட ஃப்ளேவர் நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எடுங்க. நீங்கள் வெள்ளை உளுந்து எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி தோலோடு இருக்கக்கூடிய கருப்பு உளுந்து தான் எடுக்கணும். அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு நல்ல வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே மாற்றி ஒரு தட்டில் ஆற விட்டுறலாம். இப்போ இதை ஆற விட்டுட்டு அதே கடாயில் சரியாக அரைக்கப்பளவுக்கு எள்ளு, அரைக்கப்பளவுக்கு நான் வந்து சாமை அரிசி எடுத்திருக்கேன். அதாவது மில்லட் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த வகையான அரிசி வேணால் எடுத்துக்கலாம். அதாவது திணை, ராகி, அப்புறமா சாமை, கம்பு, குதிரைவாலி அரிசி, இந்த மாதிரி எது வேணால் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதுவும் அரைக்கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இது ரெண்டையும் கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் பண்ணிடலாம். இந்த எள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெடித்து வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகி வந்ததுக்கப்புறமா இதை மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இது கூடவே கால் கப் அளவுக்கு தான் பார்லி சேர்க்கணும். பார்லி வந்து ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது. ஏன் அப்படின்னா இதுலேருந்து க்ளூட்டன் டெவலப் ஆகும். அது சில பேருக்கு ஒத்துக்கிடாது. ஸோ அதனால ஒரு கால் கப்பு மட்டும் நம்ம பார்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஓரளவுக்கு நல்லா வறுபட்டது, இதை ஆற விட்டுடலாம். இது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். நீங்கள் பொட்டுக்கடலைக்கு பதிலாக நிலக்கடலை கூட எடுத்துக்கலாம். அரை கப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதையும் ரோஸ்ட் பண்ணி இதையும் வந்து நம்ம ஆற விட்டுடலாம். கடைசியாக இது கூட நம்ம வந்து இனிப்புக்காக பனங்கற்கண்டு தான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இது வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட் எல்லாத்துலேயுமே கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம நார்மல் சுகர் ஜாங்கிரி எடுத்துக்கிறத விட இது வந்து ரொம்பவே நல்லது. இதில் வந்து ஒரு கால் கப்பு போல் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை கப்பு பனங்கற்கண்டு வந்து போட்டிருக்கேன், அரை கப்பு. இது கூட கால் கப்பு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மெல்ட் ஆக விடணும். அதாவது இது நல்லா கொதித்து வரும்போது இது நல்லா உருக ஆரம்பிக்கும். நல்லா உருகி வரணும். ரொம்ப பாகுபதம் அந்த மாதிரியெல்லாம் நம்ம பார்க்க வேண்டாம். இது கொஞ்சம் நல்லா அந்த தண்ணியில் கரைஞ்சா போதும். ஓரளவுக்கு சிம்மில் வச்சு கிட்டத்தட்ட இது ரெடி ஆகுறதுக்கே ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும் இது கரையிறதுக்கு. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ கம்ப்ளீட்டாக கரைஞ்சிருச்சு. இதை வந்து அப்படியே மாற்றி வச்சுட்டு நம்ம ஆல்ரெடி வறுத்தெடுத்து எல்லாமே ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்செடுக்கணும். இது கூட ஒரு நாலுலேருந்து அஞ்சு போல் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அப்போ ஃப்ளேவராக ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துடலாம்.
இதுலேருந்து லேசாக வந்து எள்ளுலேருந்து எண்ணெய் திரிய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து உடனேவே அரைக்கிறத ஸ்டாப் பண்ணிடணும். இல்லை அப்படின்னா கெட்டி கெட்டி ஆயிரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்ல பவுடராக அரைச்சி எடுத்துட்டோம். இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு இப்போ இம்மீடியட்டாக நம்ம வந்து பனங்கற்கண்டு காய்ச்சி வச்சுருந்தோம்ல, அதை வந்து இந்த மாதிரி ஒரு அரிப்பு வச்சு நல்லா வந்து வடிகட்டி சேருங்க. அப்போ தான் தூசி அழுக்கு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது வந்து வடிகட்டிலே வந்துடும். இப்போ இந்த மாதிரி சேர்த்துட்டு கை வச்சு நல்லா பிசைஞ்சு விடுங்க. இது எந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விடுறோமோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அளவு அப்படிங்கிறது சரியாக இருந்துச்சு எனக்கு. உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக தண்ணியோ பாலோ தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் வந்து சூடான பால் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நெய்யும் சேர்த்து உருண்டை பிடிக்கிற ஸ்டேஜுக்கு நம்ம கொண்டு வந்துடலாம். கொண்டு வந்துட்டு கொஞ்சமாக அதே மாதிரி நட்ஸும் நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து முந்திரி மட்டும் போட்டிருக்கேன். இது வந்து போட்டு சாப்பிடும்போது எடை எடையாக கடிப்படும்போது இந்த குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட நட்ஸ் எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ உருண்டை பிடிச்சிக்கோங்க. கையில் வந்து கொஞ்சமாக நெய்யோ எண்ணெயோ அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம உருண்டை பிடிச்சோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி உருண்டை பிடிக்கும் போதும் பார்த்தீங்கன்னா நல்லா அழுத்தம் கொடுத்து ப்ரெஷர் பண்ணி தான் நீங்கள் உருண்டை பிடிக்கணும். அப்போ தான் அது ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும் நம்மளுக்கு, இல்லைன்னா இலகுற மாதிரி இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி ரெண்டு கைக்குள்ளே வச்சு நல்லா தேய்ச்சி உருண்டை பிடிங்க, சூப்பராக நம்மளுக்கு வரும். இப்போ அவ்வளோதான் பாருங்கள், நம்ம உருண்டை பிடிச்சிட்டோம். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது டெய்லி நீங்கள் வந்து ஒன்று வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா கூட உடம்புல பலவிதமான நன்மைகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டோம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.